நீங்களும் இதே மாதிரி மலையில் இருக்க கற்பாறையில் நடந்து திரியணுமா, இப்படியான ஒரு அழகான பிரதேசத்தை கண்டு ரசிக்கணும்னு சொன்னால் கட்டாயம் இந்த வீடியோ பாருங்க. நீங்கள் இவ்வளோ காலம் படங்களில் பார்த்த இந்த சீனரியை நீங்கள் ரியலாக நேரில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நீங்கள் ஓடி ஓடி களைச்சி இந்த மலை ஏறி சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க கல்லுகளால் நிரம்பிய இந்த கடற்கரை அழகை பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் மறந்தும் கூட குளிக்கணும்னு நிற்கிறாக்கள் இந்த இடத்துக்கு போயிடாதீங்க. செருப்பில்லாமல் நடக்கவே முடியாத அளவுக்கு கல், அதை விட அலை, அதை விட கடல் வந்து தாளமும் கூட. ஸோ நீங்கள் அழகை ரசிக்கணுமெண்டா கட்டாயம் இந்த இடத்த சாய்ஸ் பண்ணி போங்க. இப்போ வந்து நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ ஒந்துரை பண்ணுற இடம் இதுதான். இதுதான் என்டர் பண்ணுற இடம். இதில் பார்த்தாலே தெரியும், கடல் வெளியோடு சேர்ந்து இந்த அழகிய தேசத்தை பார்க்குறதுக்கு நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பாரிஸிலேருந்து 2.5 மணி தூரத்திலேயே காணப்படுது. மிக கிட்டிய இடத்துல எத்தாத்தன்னு சொல்லக்கூடிய கடற்கரை தான் இது. இப்போ நாங்கள் மலையில் ஏறி இருந்து இந்த சீனரியை பார்த்து ரசிக்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரெண்டு பக்கம் மலை இருக்குது, நாங்கள் ஒரு பக்கம் தான் ஏறுறோம். மற்ற பக்கம் கூட இதே மாதிரி ஏறிக்கொள்ளலாம். நாங்கள் ஏறி போய் பார்த்து கொண்டு கேட்க ஒவ்வொரு பகுதியிலேருந்து பார்க்க ஒவ்வொரு வகையான சீனரி, ஒவ்வொரு வகையான அழகண்டு எங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்த ஒரு நல்ல ஒரு பகுதி. முற்று முழுதாக இயற்கையால் சோடிக்கப்பட்டது போல நல்ல காட்சிகள் காணப்பட்டது. மலைப்பாறைகள் காணப்பட்டது, மலைகள் காணப்பட்டன்றே சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் மட்டுமில்லை, நிறைய வெளிநாட்டவர்கள் இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுத்து மகிழ்ந்து போனாங்க. ஸோ நீங்களும் இப்படியான இடத்த பார்த்து ரசிக்கணும்னு சொன்னால், ஃபோட்டோவில் பார்த்த இடத்த நேர கண் கொண்டு நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் ஒரு முறை இந்த இடத்துக்கு போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நாங்கள் கீழே இருந்து கடலை பார்த்த இடத்துல இப்போ நாங்கள் மேலே மலையிலேருந்து அதே கடலை பார்க்குறோம். எவ்வளோ ஆழத்தில் இந்த கடல் இருக்குன்னு சொல்லி பாருங்க. மிகப்பெரிய ஒரு மலை இருக்குது. அந்த மலையை நீங்கள் சுற்றி நடந்து திரிஞ்சு இந்த அழகை ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முற்று முழுதாக உங்களுக்கு இயற்கையாலேயே சோடிக்கப்பட்ட போல ஒரு இடம்தான் இந்த இடம். கட்டாயம் இந்த இடத்துக்கு போய் பாருங்க. இந்த இடத்துக்கு போகிறக்குரிய கார் பார்க்கிங் கூட இலவசமான பகுதிகள் கூட இருக்குது.
மை வாங்க வாங்க my ஓடியா. அப்படி எடுத்தா தான் இல்லை.
ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் குடும்பத்தோட என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
நீங்கள் அறகுறையா திரும்பி நிற்கிறதா வீடியோவில் வரும்.
ஆனால் மறந்துடாதீங்க, குளிக்கணுமென்று ஆசைப்படுறவங்க மறந்து கூட இந்த இடத்துக்கு போயிடாதீங்க.
வேணுமா? ரெண்டு கையை விரிச்சு செஞ்சு
அழகை ரசிக்கிறதுக்கும் அழகை ரசித்து கொண்டே இருக்கிறதுக்கும் எவ்வளோ நேரம் என்றாலும் நீங்கள் இருக்கணுமென்று தோன்ற அளவுக்குரிய நல்ல ஒரு காற்றோட்டமான பகுதி. நாங்கள் நல்லா போய் ரசிச்சுட்டு வந்துட்டோம்.
இஞ்சால வாங்க. ஓ வாங்க.
ஸோ நீங்களும் போய் ரசிக்கணும்னு சொன்னால் இந்த வீடியோவை பார்த்துட்டு கட்டாயம் போங்க. உங்களுக்கு ஒரு பிரியோசனமான இடமா இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.